Hi all, this is Priya sharing real moments and real life at currentchronics. நம்ம சேனல்ல நாம நிறைய கோயில்களை பத்தி பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் காஞ்சிபுரம் பெருநகர்ல இருக்க ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவில் தாங்க. பார்க்கலாமா? வணக்கம் சார், நாங்க கரண்ட் கிரானிக்ஸ்னு யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம் சார். நம்ம பிரம்மபுரீஸ்வரர் கோவில் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இல்லாமல்ல ஸ்ரீ பட்டுவதனாம்பி உடனாகிய ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஆலயத்தின் சிறப்பை பற்றி தற்போது விளக்கமாக கூறுகிறேன். ஸ்ரீ ப பட்டுவதனாம்பிகை ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மபுரீஸ்வரர் வந்து பிரம்மா வந்து பூஜை பண்ண ஸ்தலம். இஸ்தலத்தில் பிரம்மநகர் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மா வந்து ஒரு காலத்துல திரிலோக ரத்னம் என்ற பெண்ணின் மேல் கொண்ட ஆசை கொண்டதனால் அவர் வந்து நான்கு விதமான வேதங்கள் மறந்து செய்யாற்றங்கரையில வந்து அவர் ஆயிரத்தி இரநூறு வருஷங்கள் தவம் இருந்து மீண்டும் அந்த சிருஷ்டி பண்ண பாக்கியங்கள்லாம் திரும்ப பெற்றார்னு ஒரு ஐதீகம். ஆனால் இவ்வாலயத்தில் வந்து சுவாமியை தரிசனம் செய்தால் இழந்த பொருள், இழந்த செல்வம், இழந்த பதவி ஆகிய ஆகியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஸ்தலமாக இஸ்தலம் விளங்குகிறது. மற்றும் இவ்வாலயத்தில் முடக்கு தோஷங்கள்லாம் வந்து யார் யாருக்கு இருக்கிறதோ, அதாவது ஜாதக ரீதியாக தோஷம் இருந்தாக்கா அது வந்து முடக்கு தோஷம்னு பேர். அந்த முடக்கு தோஷங்கள்லாம் எங்கள் ஆலயத்தில் நிவர்த்தி செய்யணும்னாக்கா ஜாதகம் வச்சு சுவாமி ஆண்டு அர்ச்சனை பண்ணினாக்கா அந்த முடக்கு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடல் பெற்ற ஸ்தலம். இவ்வாலயத்தில் கர்ப்ப கிரகமானது பச்சைக்கல்லிலே ஆனது. அது வந்து கஜப்பெட்ட விமானம் அப்படின்ற பொருள் புரியுது. யானை படுத்திருந்தா எப்படி இருக்குங்களோ அது மாதிரி வந்து படுத்திருக்கும். சுமார் ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முந்தின கோவில், பல்லவர் காலத்து கோவில். ஆலயத்தில் சிறப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சுவாமியினுடைய நைருதி திக்பாகத்துல ஜேஷ்டாதேவி அருள் பாலிக்க ஸ்தலமாக விளங்குகிறது. ஜேஷ்டான்னா வந்து மூத்தவள்னு பேரு. அதாவது ஜேஷ்டான்னா லக்ஷ்மி, மூத்த லக்ஷ்மி அப்படின்னுவாங்க. இந்த அம்பாளை வழிபாடு பண்ணாங்க அறுபத்தி நாலு வகையான ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஸ்தலமாக விளங்குகிறது. அதாவது அமிர்தம் வேண்டி பாற்கடல் கடையும் போது முதல் முதல்ல இந்த அம்பாள் தோன்றியதுனால இந்த வந்து ஜேஷ்டாதேவின்னு பேரு. இந்த அம்பாள் வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்துல இந்த அம்பாளை வழிபாடு பண்ணியிருக்காங்க. கலியுகத்துல இந்த அம்பாள் வழிபாடு வந்து மறைஞ்சு போச்சு. மூலஸ்தான அம்பாள் பார்த்தீங்கன்னாக்கா பட்டுவதனாம்பிகைன்னு பேரு. பட்டுக்கு இசைந்த விராட்டி அப்படின்னுவாங்க. பட்டு வஸ்திரம் சாத்தி நம்ம வேண்டினாக்கா நான் நினைச்ச நிறைவேறுது. இந்த அம்பாள் வந்து நான் இங்கே வந்து நவகிரகங்களும் சிறப்பானது. எந்திர வழிபாடு பண்ண நவகிரகம். எல்லா ஊர்ல பார்த்தீங்கன்னா மனைவிமாரோட இருப்பாங்க, அப்படி இல்லைனாக்கா வாகனத்தோட இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்திர வழிபாடு பண்ண நவகிரகம், அது ஒரு சிறப்பு. ஆலயத்தில் வந்து சிறப்பாக பார்த்தீங்கன்னா வன்னி மரம் ஸ்தல விருட்சம், பிரம்ம தீர்த்த குளம். பிரம்ம தீர்த்த குளம் வந்து இவ்வாலயத்தில் வந்து சிறப்பாக இருந்த இந்திரன் வழிபாடு பண்ண ஸ்தலத்தினால பிரம்ம தீர்த்த குளம். இந்த ஆலயத்தில் வந்து தை மாசத்துல தைப்பூசம் வந்து இங்கே வந்து விசேஷமாக இருக்கக்கூடியது. தைப்பூசம் தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே செய்யாற்றங்கரையில் ஒரு இருபத்தி ரெண்டு ஊர் ரிஷப வாகன காட்சி இங்கே நடக்கும். அது வந்து சிறப்பு. எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணி ஆலயத்தில் வந்து வழிபாடு பண்ணி எல்லாரும் சிறப்பாக இருக்கும்படி கேட்டு.
ரொம்ப நன்றிங்கய்யா.